100 முறை வென்று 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 ஒரு முறை தோற்றவன் அல்ல.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே.
1000 முறை தோற்று ஒரு முறை வென்றவன்.
இன்றை நினைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ எதை நீ மறக்காதே, நீ எதை நீ மறக்காதே.
ஜெயிப்பனா தோப்பனான்னு தெரியாது, ஆனா அந்த கனவை துரத்திட்டே தான் இருக்க போறேன்.
நேற்று நடந்த காலத்தை என்று நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல்.
யாருமே இல்லைன்னா நீ தனியாளா இருந்தாலுமே உன்னால ஒரு விஷயம் பண்ண முடியுன்ற ஒரு கான்செப்ட் உனக்குள்ளே இருக்குன்னா நீ எந்த லெவலுக்கு வேணா நீ போலாம்டா. அதுதான் நான் எனக்குள்ளே வச்சுக்கிட்டேன். வாழ்க்கையில நம்ம முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா என்னைக்குமே அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்க்கவே பார்க்காதீங்க. அடுத்து நீ என்ன பண்ணணும்னு பாரு. இதுதான் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம்.